37ஆம் அத்தியாயம். பேரரசே, செம்மண் கரடு இந்த இடத்தோடு முடிவடைகிறது. இதற்கு பிறகு நிலத்தின் தன்மை மெல்ல மெல்ல மாறுகிறது. தஞ்சை நகருக்குள் நிலம் வண்டல் மண்ணாகி கருத்தட்டார் குடியை தாண்டி போகிற போது இன்னும் வளமாகி ஆற்றங்கரைகளை நெருங்குகிற போது மிக மிக வளமமாகி விடுகிறது. காவிரியின் தென்கரையில் கோயில் கட்ட வேண்டும் என்று நீங்கள் தீர்மானித்து விட்டீர்கள். காவிரியின் தென்கரை பக்கமுள்ள நிலத்தில் இந்த இடமே கோயில் கட்டுவதற்கு மிக சிறந்த இடம் என்று நானும் என் குழுவினரும் தீர்மானித்திருக்கின்றோம். மண் பரிசோதனைகளும் காற்று பரிசோதனைகளும் செய்து முடிக்கப்பட்டு விட்டன. திசை எப்படி இருக்கிறது என்றும் ஆராயப்பட்டது. கோவிலும் மிகப்பெரிய குளமும் இருக்கிற ஒரு இடத்தில்தான் நாம் வேறு ஒரு கோயில் கட்டப்போகிறோம். பழைய கோயிலை இடித்துவிட்டு செய்ய போகிறோமோ, இடிக்காமல் செய்ய போகிறோமா என்பது எனக்கு புரியவில்லை. அதை நீங்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். ராஜராஜ பெருந்தச்சர் கை கட்டி சோழ மாமன்னர் ராஜராஜருக்கு எதிரே நின்று பேசினார். உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் அவரையே பார்த்து கொண்டிருந்தார். அவருக்கு உண்டான பல சாயல்களும் ராஜராஜ பெருந்தச்சருக்கும் இருந்தன. ராஜராஜரைப் போலவே மத்திய உயரம், மத்தியமான உயரம், சற்று பருமனான உடல்வாகு, மெத்தென்ற கைகள், அழகாய் வளர்த்த நகங்கள், கண்கள் உருளையாய் கனிவு மிக்கதாய் கூர்மையாய் பளபளப்பாய் இங்கும் அங்கும் அலைபனவாய் அவருக்கு இருந்தன. எதையும் விரைவாக செய்து முடிக்க வேண்டும் என்ற ஆற்றல் அவருடைய ஒவ்வொரு அசைவிலும் தென்பட்டன. சரியான தகவல்களை சொல்ல வேண்டும் என்ற முனைப்பு பெருந்தச்சர் பேச்சில் இருந்தது. சரி, மேற்கொண்டு ஒரு கோயில் கட்டுவதென்றால் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய துவங்குங்கள். உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் மிருதுவாக பேசினார். தஞ்சை அரண்மனையில் அரண்மனை முற்றத்தில் முற்றம் சார்ந்த சபையில் மன்னர் ஒரு பெரிய சிம்மாசனத்தில் கால் மடக்கி சாய்ந்து உட்கார்ந்திருந்தார்.
இலவம் பஞ்சு அடைத்த திண்டை இடக்கை அக்களுக்குள் நடுவே அண்ட கொடுத்திருந்தார். மன்னர் ஓய்வாக அதே நேரம் மிக கவனமாக இருக்கும்போது அப்படி உட்கார்வது வழக்கம். பஞ்சவன்மாதேவி மன்னரையே பார்த்து கொண்டிருந்தாள். உடல் நலம் இப்பொழுது சரியாகிவிட்டது. ஆனாலும் முகத்தில் ஒரு சோர்வு இருக்கிறது. இப்படி அடிக்கடி அண்ட கொடுத்து சரிந்து உட்காருவது இந்த சோர்வினால் கூட இருக்கலாம். ஆனால் உடம்புதான் சோர்வாக இருக்கிறதே தவிர புத்தி இடைவிடாத விழிப்புடன் சகல விஷயங்களையும் எடை போட்டு கொண்டிருக்கிறது. பெருந்தச்சரை பல நூறு கூறுகளாக்கி விதவிதமாய் அவருடைய பேச்சை ஆராய்ந்து கொண்டிருக்கிறது என்பதை பஞ்சவன்மாதேவி புரிந்து கொண்டாள். ஆகா, செய்துவிடலாமே. அரண்மனை ஜோசியரை அழைத்து நல்ல நாள் பார்க்க சொல்லுங்கள். அந்த நல்ல நாளில் பூமியை நான் என் வசப்படுத்தி கொண்டு வேலையை துவங்கி விடுகிறேன். இந்த நிலத்தில் கோயில் கட்டு என்கிற உத்தரவை வாய்மொழியிலும் எழுத்திலும் நீங்கள் எனக்கு தர, ஈசான்ய மூலையில் குழி தோண்டி அந்த இடத்தில் நீர் நிரப்பி பாலிகை விதைத்து எல்லைகளை யானை கொண்டு ஓட்டி, யானை ஓட்டிய இடங்களிலெல்லாம் நவதானியங்களை விதைத்து அந்தணர்களை கொண்டு வேதம் ஓத செய்து தேவார திருவாசகங்கள் பாடி அந்த இடத்தினுடைய எல்லாவித துர்வாசனைகளையும் விலக்கி வேலையை துவங்கிவிடலாம். ராஜராஜ பெருந்தச்சர் சொன்னார். நீங்கள் சொல்வது நிலத்தை கையகப்படுத்தி நிலமங்கையின் உத்தரவு கேட்டு திக்குகளை வழிபட்டு எல்லைகளை தீர்மானித்தல், அதன் பிறகு என்ன என்று கேட்கிறேன். மன்னர் இன்னும் சரியாக சாய்ந்து கொண்டார். தச்சர்கள் வரவேண்டும். வரவழைக்க சொல்லி 2 மாதங்களுக்கு முன்னே உங்களுக்கு உத்தரவு போட்டுவிட்டேனே. பல்வேறு திக்குகளுக்கும் ஓலை போயிருக்கிறது. கையில் இருக்கிற வேலையை முடித்துவிட்டு தான் கல் தச்சர்கள் வருவார்கள். அவசரப்படுத்தினால் ஆங்கங்கே நடந்து கொண்டிருக்கும் மராமத்து வேலைகளும் கோயில் வேலைகளும் நிற்கும். இங்கு வந்து இந்த வேலையில் ஈடுபட்டு விட்டால் அவர்கள் போய்விட்ட வேலையை தொடர்வதற்கு பல வருடங்கள் ஆகும். அப்படியா? இந்த கோயில் கட்ட எத்தனை வருடங்கள் ஆகும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் பெருந்தச்சரே? பெருந்தச்சர் பேச்சை மன்னர் இடை மறித்தார்.
இடையறாது உழைத்தால் 4 வருடங்களில் முடித்துவிடலாம் என்று நினைக்கிறேன். சரி, கோவில் கட்ட உங்களுக்கு உடனடியாக தேவையான விஷயங்கள் என்ன? கற்கள் தான். நிலப்பரிசோதனை முடித்த பிறகு, எல்லைகளை தீர்மானித்த பிறகு நிலத்திலேயே கோடுகள் போட்டு சுவர்களுக்காக அஸ்திவாரம் தோண்ட வேண்டி இருக்கிறது. நிலத்தின் அடியிலிருந்து பாறைகள், கற்கள் அடக்கி வர வேண்டும். ஆண் கற்கள், பெண் கற்கள் என்று மாற்றி மாற்றி துளைகளும் லிங்கமும் வைத்து வேலை செய்ய வேண்டும். உறுதியான அஸ்திவாரம் எழுப்பிவிட்டோம் என்றால் கோவில் சரித்திர சூரியர்கள் இருக்கும் வரை நிலைத்து நிற்கும். எத்தனை ஆழம் தோண்டுவீர்கள்? பஞ்சவன் மாதேவி கேள்வி கேட்டார். 6 அல்லது 7 முழங்கை ஆழம் தோண்டினால் போதும். இப்படி சொல்கிறேன், 1.5 ஆள் உயரம் போதும். அப்படியா? மன்னர் மிகப்பெரிய கோயில் வேண்டுமென்று அல்லவா சொல்லியிருக்கிறார்? 6 பனை உயரமுள்ள கோயில் கட்ட 1.5 ஆள் உயரமுள்ள அஸ்திவாரம் போதுமா? உயரம் போக போக அஸ்திவாரம் பலமாக இருக்க வேண்டாமா? மறுபடியும் பஞ்சவன் மாதேவி கேள்வி கேட்டார். இல்லை தாயே, இதுவரை எவரும் செய்யாத ஒரு முயற்சியை வேறு ஒரு கணக்கின் கீழ் இந்த கோயிலை நான் கட்டப்போகிறேன். உயரத்திற்கும் அஸ்திவார ஆழத்திற்கும் சம்பந்தம் உண்டு. ஆனால் நான் கோயிலின் அடிப்பகுதியை அகலமாக்கி மெல்ல மெல்ல குறுகி கொண்டு போய் உயரமாக எழுப்பப் போகிறேன். அடிப்பகுதியிலிருந்து பலகை பலகையாக கற்கள் கொண்டு போய் அடுக்கி அந்த அடுக்கிய கற்களின் அளவை சிறிது சிறிதாக குறைத்து உச்சியில் குறுகப் போகிறேன். எனவே அஸ்திவாரம் ஆழமாக தேவைப்படாது. 1.5 ஆள் ஆழத்திற்கு பிறகு எந்த பூமியை தோண்டினாலும் நீர்க்கசிவு ஏற்படும். நீர்க்கசிவு ஏற்பட்ட பிறகு அந்த அஸ்திவாரத்தை பள்ளமுள்ளதாய் நான் நினைக்க மாட்டேன். ராஜராஜரும் பெருந்தச்சரும் பஞ்சவன் மாதேவியும் பேசிக்கொண்டிருப்பதை அரசவையில் உள்ள உயர் அதிகாரிகள் கேட்டுக்கொண்டிருந்தனர். சுற்றியுள்ள மாடங்களிலிருந்து அரண்மனை பெண்டீர் கவனித்து கொண்டிருந்தார்கள். அரசவைக்கும் சற்று தள்ளி திறந்தவெளி முற்றம் இருந்தது. அந்த முற்றத்திற்கு வருவதற்கு இரண்டு பக்கமும் சிறிய வாசல்கள் இருந்தன. அந்த வாசல்களின் வழியே அரசவையில் மன்னர் கொலுவீற்றிருக்கிறார் என்று கேள்விப்பட்ட தஞ்சை மக்கள் சாறை சாறையாக வந்து நின்று கொண்டிருந்தனர்.
அவர்கள் நுழையும் போது சிறு சலசலப்பு ஏற்பட்டாலும் உள்ளே நுழைந்து அரசரை பார்த்ததும் அரசர் பேசிக்கொண்டிருக்கிறார் என்பதை கேட்டதும் அமைதியாய் கை கூட்டி நின்று கொண்டார்கள். மேல் துண்டை இடுப்பில் இறுக்கி கட்டிக்கொண்டு மிக பணிவோடு பார்த்தார்கள். கூட்டம் அதிகரித்து கொண்டே வந்து ஜனங்கள் எட்டி எட்டி தவிப்பதை உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் பார்த்தார். பெருந்தச்சரே, சற்று இருங்கள், நான் மக்களோடு பேசிவிட்டு வருகிறேன் என்று எழுந்தார். மன்னர் எழுந்து மக்களை நோக்கி போக பஞ்சவன் மாதேவி இடம் மாறி பெருந்தச்சருக்கு அருகே போய் உட்கார்ந்து கொண்டாள். அரசவை பெண்டீர் யாரும் வழக்கமாய் சபையில் ஆண்களுக்கு அருகே போய் உட்காருவதில்லை. ஆனால் பஞ்சவன் மாதேவிக்கு யாரும் எந்த கட்டுப்பாடும் விதிப்பதில்லை. பெருந்தச்சரே, உடனடியாக தஞ்சையில் உங்களுக்கு கீழ் வேலை செய்ய எத்தனை பேர் இருக்கிறார்கள், இன்னும் எத்தனை பேர் தேவைப்படும் என்று விசாரித்தார். அம்மா, உண்மையில் எனக்கு கீழே வேலை செய்கிற 140 கல் தச்சர்களை தவிர எடுபடிக்கான ஆட்கள் 10 பேர் தான் இருக்கிறார்கள். வெறும் 10 பேரை வைத்துக்கொண்டு எந்த வேலையும் செய்ய முடியாது. அஸ்திவாரம் தோண்ட, மண் எடுத்துக்கொண்டு போய் வெளிப்புறத்தில் போட, உள்ளுக்குள்ளே பாறை கற்களை இழுக்க என்று உடனடியாய் எனக்கு 400 ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். 400 ஆட்களா? ஆமாம், அரசர் சொல்கிற உயரத்திற்கும் அகலத்திற்கும் வேலைப்பாட்டிற்கும் என்னுடைய புத்திக்கும் எட்டியபடி 4000 ஆட்கள் தேவை. நான் கல்தச்சர்கள் கிடைக்க ஆனால் கல்தச்சர்கள் கிடைக்க வேண்டுமே, அவர்கள் தஞ்சைக்கு வர வேண்டுமே என்று பயப்படவே இல்லை. இன்று இல்லையெனில் நாளை நிச்சயம் கல்தச்சர்கள் தங்கள் வேலை முடிந்ததும் வந்து விடுவார்கள். கூலி வேலை செய்ய, மண் தோண்ட, கல் சுமந்து கொண்டு வந்து கொடுக்க, செதுக்கிய கல்லை கொண்டு போய் பூமியில் இறக்க எங்கிருந்து ஆட்கள் வருவார்கள் என்பதுதான் எனக்கு புரியாத புதிராக இருக்கிறது. ஆனால் மன்னருடைய மனது வேறு மாறி. ஒரு கோடி காட்டிவிட்டால் போதும், அவருக்கு பல்வேறு விஷயங்கள் புரிந்துவிடும். எங்கிருந்து ஆட்களை கொண்டு வர வேண்டும் என்ற திட்டத்தை அவர் இந்நேரம் யார் மூலமாகவோ நடத்தி கொண்டிருப்பார் என்றுதான் தோன்றுகிறது. எனவேதான் அதிக பதட்டப்படாமல் சகலமும் மன்னர் தலையில் போட்டுவிட்டு எனக்கு ஆட்களை கொடுங்கள் என்று கை கட்டி கொண்டு நிற்கிறேன். ஆட்கள் இருக்கிறார்கள் பெருந்தச்சரே, ஆனால் அவர்கள் வருவதற்குண்டான ஓலை மன்னர் இன்னும் அனுப்பவில்லை. அதுதான் கவலையாக இருக்கிறது.
எங்கிருந்து ஆட்கள் வர வேண்டும்? கலிங்கத்தை சேர்ந்தவர்களும் சாளுக்கிய தேசத்தை சேர்ந்தவர்களுமான போரடிமை வீரர்கள் மேல்பாடியிலும் திருவொற்றியூரிலும் இளவரசர் ராஜேந்திரனுக்கு கீழே காவல் வைக்கப்பட்டு இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கும் மேலாக அவர்கள் ராஜேந்திரனுக்கு கட்டுப்பட்டு எந்தவித விலங்குமின்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியா? சாளுக்கிய வீரர்கள் விலங்கில்லாமல் எப்படி இருக்க முடியும்? அது ராஜேந்திரனின் சாமர்த்தியம். இதை மன்னருடைய ஒற்றர் ஒருவர் சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டோம். விலங்குகள் பூட்டப்பட்டு தான் இருந்தனவாம். ஒரு நாள் விலங்குகளை எல்லாம் அகற்றிவிட்டு அவர்களுக்கெல்லாம் இளவரசர் ராஜேந்திரன் விருந்து கொடுத்தாராம். நீங்களும் ஊருக்கு திரும்பலாம் என்றாராம். சாளுக்கிய வீரர்கள் திகைத்து போனார்களாம். பஞ்சவன் மாதேவி சொல்ல ராஜராஜ பெருந்தச்சரும் திகைத்தார்.